உன் விழிகள் காணும் தூரம் வரை தடைகள் ஏதும் இல்லை, புலி படைகளோடு வருகிறோம், புறப்படு தமிழா. புது பாதை நோக்கி புறப்படு, புது பயணம் நோக்கி புறப்படு, எரிமலை கூட வழிவிடும் பாரு. தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சின்னம் பறி போகிவிட்டது என்றெல்லாம் யாரும் அஞ்ச வேண்டாம். நமது எண்ணமே நமது சின்னம் ஆகும். அறத்தையும் மரத்தையும் கண்டு அஞ்சுகிறது ஆரியமும் திராவிடமும். ஆம், அன்று ஒரு தலைவனை, ஒரு அறமானவனை, ஒரு மரமானவனை எதிர்கொள்ள முடியாமல் 20க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து இரண்டகத்தால் வீழ்த்த பார்த்தது. அதற்கு மிக பெருந்துணையாக நின்றது இந்த இந்திய ஒன்றியம். இப்படிப்பட்ட கோழைகளை எண்ணியெல்லாம் உறவுகள் ஒருபொழுதும் வருந்தக்கூடாது. பெரும்பாலான உறவுகளுக்கு புரிந்துவிட்டது நம்மை ஏமாற்றியவர்கள் யார், ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்கள் யார் என்று தெரிய வந்துவிட்டது. என்ன கொஞ்சம் தாமதமாகும், அவ்வளவுதானே, ஆகட்டும். அறமும் மரமும் ஒருபோதும் தோற்காது. உறவுகளை நினைவில் கொள்ளுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு நாம் செலுத்துகின்ற ஒவ்வொரு வாக்கும் வரலாறு படைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நமக்காக நாம் செய்கின்ற புரட்சி என்பதை மீண்டும் மீண்டும் நினைவில் கொள்ளுங்கள். தாய்த்தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.